வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம எப்பவுமே கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது பேர் நம்ம கூடவே இருக்காங்க. அந்த ஒரு நினைப்பு நிறைய பேரினுடைய மனதுல ஆழமா பதிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா இங்க தவறுகள் அப்படிங்கிறது குறைக்கப்படும், எண்ணங்கள் கூட சரியான எண்ணங்களாக மாற்றப்படும். ஆனால் அதை தெரிந்தோ இல்ல அதை புரிந்து கொண்டு வாழ்வதற்கோ இங்க நிறைய பேர் முன்வர்றது கிடையாது. அப்படி என்னம்மா, அப்படி யாருமா ஒன்பது பேரு நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு சொன்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஐம்பூதங்கள், நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, இவங்க எல்லாமே நம்ம கூடவே இருக்கிறது இறை வடிவங்கள் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நம்ம கூடவே இல்லாத மாதிரியும் நம்ம நம்ம கிட்ட இருக்கிறது தான் ரகசியம், நம்ம செய்த தவறுகள் வந்து ரகசியமாக பாதுகாக்கப்படுது, யாருக்குமே தெரியாது. நம்ம எண்ணங்கள் வந்து நம்ம மனசுக்குள்ளதானே இருக்கு. போட்டிகள், பொறாமைகள், மற்றவங்க மேல கெட்ட எண்ணங்கள், கெட்ட அவதூறுகள், புரணி பேசுறது, இப்படி எல்லாமே எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்மளுக்கு நாம தானே ரகசியமா தானே வச்சிருக்கோம், யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த ஐம்பூதங்களும் எப்பவுமே அவங்க இல்லாம நாம இல்லை, அப்போ நம்ம கூடவே இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல உணரணும். இவங்க இல்லாம அடுத்து யாரு? சூரியர், சந்திரர், யமன், கால நேரம், இவங்க எல்லாமே நம்ம கூடவே இருக்காங்க எப்பவுமே. அவங்க இல்லாம நாம இல்லை. இப்போ கால நேரத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு செகண்டுமே அவங்க நகர்த்தி விட்டாதான் நம்ம நகர்ந்து போக முடியும். இரவு தூங்கும் போது காலை எந்திரிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பதை மட்டும் உணர்ந்துகிட்டோம்னா போதும், புரிஞ்சுக்குவோம் காலமும் நேரமும் நம்ம கையில இல்லை. இப்ப நம்ம தூங்குறோம், தூங்கிட்டே இருக்கோம், விடியவே கூடாதுன்னு நினைச்சா விடியாம இருக்குமா? விடிஞ்சுதானே ஆகும். அது மாதிரிதான், அது ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அப்போ அது நம்ம கையில இல்லாத எல்லாமுமே இறைவனினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது இல்லையா? சரி, அதற்கு பிறகு யமன், யமனுக்கு கீழே இருக்கக்கூடிய சித்திரகுப்தர். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே, அதாவது செகண்ட் கூட கிடையாது, நொடிகள் கூட கிடையாது, எல்லாமுமே நம்ம எல்லா செயல்களையுமே கண்காணிக்கப்படுது. சித்திரகுப்தர் மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு தெளிவா ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களையும் ரகசியமாக பாதுகாத்து யம தர்மராஜா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது சித்திரகுப்தர். சித்திரம் என்னாலே படம், நம்மளுடைய செயல்கள் படமாக்கப்படுது. குப்தர் அப்படின்னு சொன்னா ரகசியம் பாதுகாக்கப்படுபவர்.
நம்மளுடைய எல்லா செயல்களுக்குமே உண்டான நன்மைக்காகவும் சரி தீமைக்காகவும் சரி பலன்கள் அவங்க சேகரிச்சுட்டே தான் இருப்பாங்க. எதுவுமே மிஸ் ஆகாது. அதனால எப்பவுமே நம்மளை சுற்றி இறை எல்லா வடிவங்களையும் செயல்களையும் நம்ம கூடவே இருக்காங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இங்க யாருக்கும் யாருமே தீங்கிழைக்க மாட்டோம், கஷ்டம் கொடுக்க மாட்டோம், எந்த தவறும் நடக்கவே நடக்காது. மனதளவுல கூட யாரை பற்றியும் தவறாக சிந்திக்கவும் மாட்டோம். நம்மனால யாருக்கும் துன்பம் வரவும் வராது இல்லையா? இறை சக்தி மிக பெரியது. இறைவன் மிக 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 பெரியவர். கவனமாக யாருக்கும் எந்த துன்பமும் இல்லாம நமக்காக இறைவன் கொடுத்த இந்த பாதையில் நம்மளுக்கு யாரும் துன்பம் கொடுக்க வேண்டாம், நம்மளும் யாருக்கும் துன்பம் கொடுக்காம முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்ல செயல்களோடு, நல்ல சிந்தனைகளோடு இந்த வாழ்க்கையை வாழணுங்கிற ஒரு நல்ல பதிவு கொடுத்தோன்ற திருப்தியோடு இன்னைக்கு நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.